ஐயா தண்டல் வாடும் தண்டல் வாடகை என் தேகமெல்லாம் கூத்தம், என் தேகமெல்லாம் கூத்தம். வடி வெள்ளனே தெய்வானே, வடி வெள்ளனே தெய்வானே தான் மனதாய் வடி வெள்ளனும். உலகில் உள்ள கூறு கவி வடி வெள்ளனே சாவதது ஐயா எம்மாடி, வாடி அம்மா, வாடி அம்மா, வணக்கம் வணக்கம்.
என்ன அம்மா? வணக்கம் வணக்கம்.
தலை கேளு, போட்ட அப்படிதான் கேட்கணும்.
ஓ
நல்லா வேகமா பேசு, பயப்படாத பேசு.
கேளு, நம்ம ஊர் தான் இது, கேளு.
ஏய் வாடி அம்மா, அப்படி இருந்தாலும் நாங்க வந்திருக்கிறோமே, நாங்க யாரு இந்த ஏதாவது விளக்கம் தெரியுதா?
ஆ வணக்கம். ஆமாம். ஆ ஏமா ரெண்டு தெரியுது, ஒண்ணு தெரியல.
ஒரு என்னடா ரெண்டு தெரியுது ஒண்ணு தெரியல,
ஏமா ஏமா அடக்கம் உடக்கம் தெரியுது.
அடக்க உடக்க தெரியுது.
ஆமா, உங்க பெயர் தெரியுது
என்ன எதிர் விளக்கம் சொன்னா தம்மாரி ஆகணுமா?
விளக்கம் தெரியும். ஆ வா போற வா. அம்மி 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 மிதித்து ஓடி
அதேதான்.
அதேதான்.
மாமா எப்ப வந்த? வாங்க மாமா, நல்லா இருக்கிறீங்களா?
வரமா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுருப்பீங்க. டீ குடிச்சீங்களா?
எப்படியா?
குடிச்சிருப்பீங்க.
ஆமா,
ஏன்னா எங்க வீட்டு சாப்பாடு அப்படி.
எல்லாமே நீ சொல்றதா?
ஆமா ஐயா, அதுக்காக இல்லையே.
நான் சொல்றது இல்லையா?
உங்களை பார்த்தா அந்த கும்பல்லே நீங்க தான் சுய ஆம்பளை மாதிரி.
இல்ல பொட்டை 2023ல என்ன ஏ வாடியா இந்த கட்டை இப்படி வைப்பியா?
என்னடி சொல்ற? நீ கேள்வி எப்படிங்கிறா?
சபையை பார்த்து பேசு.
எப்படிங்கிறா?
இந்த கட்டை நாட்டியோட சும்மா சூப்பரா இருக்குது பிகர்.
டேய், ஆற பொட்ட மாதிரி.
சூப்பர் பிகரா.
என்கிட்ட வச்சு நான் வச்சுக்க, என் பாப்பா கிட்ட வச்சுக்காத பையா, உன் கதை நடக்காது.
ஆ எப்பா நீ வா பாப்பா கேள கேள.
யாரு இந்த பாப்பாவா?
ஆமா,
வாயம்மா நம்ம போவோம்.
ஏய் எங்க? ஏய் இந்த பாப்பா
டேய் டேய் டேய்
போடு.
ஐயோ ஐயோ.
ஐயோ
அப்படி இருந்தாலும்
உள்ள பாறை எடுக்க
எங்க நாடு இருக்கிறது எப்பேற்பட்ட நாடு என்றால் பொன்னுலகம், தேவலகம், அமரர் உலகம் தெரிவிப்பாங்க.
ஆமா. ஆ ஆமாம். ஆ ஆமா.
அந்த நாட்டிலே தேவகோமான், இந்திராணி அப்படி சொல்லும்படியான இருவர் அமர்ந்திருந்தாலும் எங்களுக்கு அடின நாட்டியம் செய்யக்கூடிய வேலை எங்களுக்கு.
ஆ ஆ இந்திராணி. ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆமாண்டி, என்ன நேரம் பார்த்தாலும் நான்கு விதமான மாதர்கள், அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை சொல்லும்படியான நான்கு விதமான நாட்டிய மாதர்கள்.
நடின நாட்டியம். ஆ ஆமாம். ஆ ஊர்வசி, மேனகை, திலோத்தமை. ஆ ஆமாம்.
அப்படி இருந்தாலும் யாதோ காரணம் தெரியல, நமக்கு பார்க்க வேண்டாம்.
இருந்தாலும் தெரியவில்லை. ஆ
ஏன் தமக்கையா பாப்பா இங்க வாடி.
ஏய் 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 நீ அந்தாண்ட போடா.
அப்படி இருந்தாலும்
இரு இரு, நீ அந்தாண்ட போ.
ஐ நீ அண்ணாண்ட போடா.
டேய் நீ அந்தாண்ட போடா அப்பா.
ஐ நீ அண்ணாண்ட போடா.
டேய் நீ அந்தாண்ட போடா, நான் இந்தாண்ட வரேன். நீ வா ஏம்மா.
ஐ அவனு கூடா.
மேலேயே தேவல. போடா போடா.
என்ன அம்மா?
என்ன என்ன பண்ண போறீங்க? இங்க வாடா, இங்க வாடா, வா போட்டா வாடா.
ஏய் நான் இல்ல.
என்ன நான் இல்ல, நீ இல்ல, நான் இல்ல, நீ இல்ல, என்னடா
ஐய் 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 ஓ முனையில பிடிக்கிறா.
அப்பா பாப்பா
போடுறி மேல.
வரல.
இருந்தாலும் இன்றைய
நீயே பரவாயில்ல, உன் பாப்பா மேலே கீழே அடிக்கிறா.
தினத்துல நமக்கே பார்க்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
என்ன என்று காரணம் ஏதென்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
அதனால் போக வேண்டும்.
ஆ ஆ வாங்க போகலாம்.
பாபா கால்ரா போலாமா என்னன்னு?
ஆ
வாங்க போலாம் நம்ம சொல்றதுக்காக, வாங்க போலாம்னு சொல்றதுக்காடா ஏன் செலவு பண்ணிட்டு வந்துக்கிறான்?
யார் இந்த பாப்பாயா?
மேல கைகிற பொட்டா
சரி அந்த பாப்பியா நான் ஆம்பளை மாலை போடா. இதை வச்சு ஆம்பளை இங்க வா.
ஒரு ஒண்ணும் இல்லை.
யாருன்னா ஒரு 5 ரூபா கொடுத்து தள்ளி மாலை இதா. ஏன் பாப்பா ஒரு 5 ரூபா கொடுத்து தள்ளி மாலை.
வா ஏமா. நீ 5 ரூபாய்க்கு வரோம்.
அதான்
5 ரூபாய்க்கு வர்றோம்மா நானு.
கால்ரா கால்ரா எப்படியா முண்டே தாலி அர்த்தம்ல.
ஏய்
ஊர்வசி
ஊரு குசு.
கொஞ்சம் குறுக்க கழுத்துல கொடுக்கணும் இனிமே.
சரி, ஒரு குசே தாங்க மாட்டல, ஊருக்கு சூட்டா எப்படி தாங்கும்?
ஏய் ஊர்வசி, அரம்பை, மேனகை
ஊரசி. ஆமா
ஏய் மேல கையடா.
அப்படி சொல்ல முடியாத நான்கு விதமான நாட்டிய மாதர் வந்துவிட்டோம்.
ஆமா ஆமா.
காமனை நினைவினாலும் கஞ்சனை முந்தியாலும் பூமகள் நடினமாது பொருந்திய துடையினாலும் அப்படி பார்த்தால் ஏதேது நாட்டிய மாதர்களை விற்பனை செய்ய வேண்டும் என்று பகவான் துடையின் வசமாக எங்களை விற்பனை செய்து நாங்களாம் நாட்டிய மாதர்கள்.
என்ன கதை சொல்லுங்களா? ஒரு நாளும். ஆமா ஆ ஆமா ஆ ஆமா. நீங்களாம் நாட்டிய மாதர்களா?
ஆமா, சுத்தம் தான்.
நல்லா ஆட்டுவங்களா? ஆ நாட்டிய பெண்கள் பார்க்க வேண்டும்.
அக்கா பார்க்க வேண்டும். சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
வணக்கம்.
இருந்தால் அக்கா இருந்தா வார்த்தை ஆகட்டும்.
ஆ தேவரா
சீக்கிரமா சொல்லிட்டு வா.
அக்கா அக்கா காக்கா பொம்பளை பொம்பளை
குடி என்னடா ஏய், என்ன கருத்து
ஆறா தந்தா
ஆ பாப்பா வந்துக்குது.
மாமா? மாமா
சரி, மாமான்னா சில்லுன்னு அப்படியே.
ஏன் மாமா என்ன பொம்பளை பார்த்து பயப்படுறாங்க?
நீ
நீ ஒரு ஆள் தான் மாமா.
ஆஹா சரி வா.
சரிண்ணா?
உன் தங்கை வந்திருக்கிறது. உன் தங்கை தங்க ரெண்டு மார்கள்.
தங்கை சொல்ல தங்கைமார்கள்
நான் 4 பேர்கள் நாட்டிய பெண்கள் திலோத்தமை பொது மாதர்கள் விடுங்க வழிவிடுங்க.
ஆ ஆமா. ஆ ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை. ஆமா வந்திருக்கிறது. ஆமா இதான்
என்னடி சொன்னாங்க?
ஒன்னு என்னையா இந்த ஊர் வறுமடிக்கு போக சொன்னாங்க.
போனா கூட என்னமா இருக்கு தெரியுமா? சிவாடி டாட்டா.
சிவா போடி ஓட்டா.
வாடி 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 வாடி.
உன்னுடைய வாசல கோட்டான கொடி வணக்கம்.
திரும்ப திரும்ப திரும்ப.
நமக்கையாலே உங்க பாதம் உங்க பாடு.
நமக்கையாலே தங்கள் பாதமும்
நமக்கையாலே உங்க பாதம்
நமக்கையாலே உங்கள் பாதம்.
சொல்லு.
கோட்டான கொடி மேல கேட்க வாயா.
ம் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. அடிய தவ கோடுண்டே.
தங்க வாசிகாரி
குலமணியே
என்னுடைய பாதத்தை சேர்த்து விடியால் நல்ல முறையோடு அருகரபுத்திர அருளை பற்றி பெருமை பற்றி நீ வாழ்ந்திருப்பாய்.
ம் ஆ ஆ ஆ
அடியப்பட்டு அடிய தங்கம் அடிய பவுனு
அக்கா, என் மனதில் ஒரு கருத்து கேட்கலாமா?
சொல்லு சொல்லு. நீ
அக்கா, எது வித காரணமா எங்களை எது வித காரணமா எங்களை அக்கா, எது வித காரணமா எங்களை எது வித காரணமா எங்களை அரிய தெரிஞ்சொல்லும் நமக்கு யாரே அரிய தெரிஞ்சொல்லும் நமக்கு யாரே அக்கா, அந்த கருத்ததனை கை மகிழும்படி அக்கா, என்ன காரணம்? ஏது காரணம்?
ஆமா,
வர சொன்னது என்ன காரணங்க?
ஏன் என்ன கூட்டா?
ஆ?
மேல பேசி திருடுங்க பேருங்களா?
அக்கா, எதற்காக கூப்பிட்டீங்க?
ஏய், நீ வாய முறி, நீ சொல்லுது.
வேகமா பேசு.
ஏன்டி அக்கா என்ன கூட்டீங்க?
ஏண்டி அக்கா வேற, ஏண்டி வேற அக்கா வேற கிடையாது.
ஏண்டி அக்கா? நான் பாசமா கூப்பிடு, பாசமா கூப்பிடு.
என்னடி ஏங்க போட்டுங்க?
ஏன் அக்கா கூட்டுங்க?
உங்கள் அழைத்த வீடத்தை
என்னக்கா, எதுக்கா கூட்டம்? எங்களுக்கு வேலை கிடக்குது.
எனக்கு தாண்டி வேலை.
எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது. உனக்கு என்ன, நீ தந்தை பண்ண போறியா? நாங்க போவோம். ஏங்க, என்னக்கா, எதுக்கா கூட்டீங்க?
இருடி, நம்ம எப்போ வந்தோமோ அது வந்து இந்த மொட்டை பசங்க கூட நம்ம தான் பார்ப்போம்.
ஆ ஆமா.
உங்கெல்லாம் பாக்கல, இந்த பிகர் தான் பாக்குற. சூப்பர் பிகர்.
ஏய், மூஞ்சுது.
ஏய்,
ஒரு 10 ரூபா கொடுங்க தண்ணி பார்த்தா.
நீ யார் பார்த்தா நீ பார்க்க மாட்டடா.
யா
இங்க நின்னாக்கா லைட் மாதிரி தான் பாப்ப.
ஒட்ட சங்கமா இங்க உனக்கு ரொம்ப போனாட்டி கேக்குது. கிள போல்டு.
அதுக்கு பதில்
நானா நானா கிளம்போல்டா.
போலியா?
ஏய், ஆள பார்க்காத. எப்போ
டேய்
அப்பா.
டேய் போடா, அரவன் புத்தில போடு மின்ட்ட போட.
ஏய், மூஞ்சி முகம் குடு.
வந்துக்கிறான் பாரு பவிஷத்துக்கு.
அட ஈருக்குடி இருக்கு.
நீ சொல்றிய.
யா ஈரு இல்ல.
அது ஏன்னு கேட்டால் நம்ம அனைவரையும்
ஆமா
யாரு எஜமான்?
வாசனை பண்ணி வாசனை பண்ணி சொல்றீ. ஓய்
போலாமா போகக்கூடாதா?
அதால அக்கா வாரு பக்கா வாரு போகலாம் வருமாய்
ஆமா
அவனுக்கான தேவையா முண்டா யா யா கால பிடிக்கிற அப்புறம்
எங்க அக்கா மாசம் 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 மாமா
மாமா மாமா
மாமா அது தொட்டி புடி தனியா கிடந்து ஊத்தி அவுத்து போட்டு. அதனால நம்ம நான்கரும் அங்கே சென்று
தேவக்கோபுரம் அனுப்பு.
அதானே போய் சொல்லிட்டு வா. நான் தேவ மாதேவி
சுண்டேலி
நாட்டிய பெண்கள் 4 பேர்கள் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
ஆமா ஆமா அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை.
சொல்லு.
இந்த ஒரு பொண்ணு துணைக்கு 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 நான் பொட்ட மாதிரியா?
பொட்ட மாதிரி போடா.
தாய் புத்த மொழி ஓடுற.
மகாராஜா
கவலா கண் தெரியலையா?
நீ போற வேஷ காட்சி வந்து எந்த மையம்? ஐயா ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை.
நாட்டிய மாதர்கள் என்ன தேள் கொண்டு வந்திருக்காங்களா?
ஆ வந்துருக்கீங்க.
தங்கா வாடி.
அழைத்து வா.
அம்மா வழி கேட்டோம்.
எங்க
எப்போதும் வேண்டி 4 பேர்கள்
நாட்டிய மாதர்கள், நாட்டிய மாதர்கள்.
ஆமா தீர்த்த உபசரிக்க
என்கிட்ட சம்பளம் வாங்கி சாப்பிட்றவங்க நீங்க. என்ன பம்பாகுது?
முடியாது முடியாது.
அப்படி
ஐயா தங்கள் பாதம்
அம்மா.
வாழ்த்து நாட்டிய மாதர்கள் கோட்டான கோடி வணக்கையா.
வணக்கம். ரைட்டு, வணக்கம்மா.
உங்க பாப்பா
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, பாதம் பணிந்த மங்கையே பண்புடனே வாழ்கிறாய்.
பாதமணிந்த மங்கையே பண்புடனே வாழ்கிறீர்.
பாதம் பணிந்த என்ன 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 அடிக்க வரீங்க?
தௌதா தௌதா ஆணி அடிச்சு விட்டுருவான்.
முடியல ஆகுது. இன்னும் 10 மணில தான் வாங்கி நான் கட்டிக்கினேன்.
அதனால வாண்டி
அப்படி இருக்க
எஜமா என்ன
எங்களுக்கு
என்ன எல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறீங்க?
ஏன்
அப்படி என்றால்
எல்லாம் சேலத்துக்கு போற மலாட்டுக்கு
எஜமான் எஜமான் இவதான் எஜமான்.
போறீங்களா? ஆமா, அந்த பாக்கெட்டு பிச்சுட்டு போ.
என்ன வச்சுக்கிறேன்? இதான் இருக்கும்.
டிக்கெட் இருக்கும். அப்படி இருந்த போதிலும் பூலோகத்தில் இருந்து என்ன அம்சத்திலாக பிறந்த
ஏன் உன்னுடைய அம்சம் என்றால்
அர்ஜுன பெருமான் வந்திருக்கின்றான்.
அது யாரு?
பூலோக தேவன் பூலோகத்தில் இருந்து என்னுடைய அம்சத்தில் பிறந்த அர்ஜுனன் வந்திருக்கின்றான்.
ஆ பிள்ளை. ஆமா.
அவனுக்கு பொற்கிண்ணத்திலே சாதமெல்லாம் அணித்து இருவரும் சிம்மாசனத்தில் அமர வச்சிருக்கிறேன்.
ம் நாட்டி ஆடணும் சுருக்குமா?
அவங்க எதிராக நாட்டியம் ஆடணும். ஆடுங்க பார்க்கலாம்.
பாரு, போதுமா பாரு.
ஆடு ஆடு ஆடு.
அவன் நாட்டியம் ஆடுவான்.
நாட்டியம் ஆடுவீங்களா?
ஆமா, நான் ஆட்டமா எப்படி
ஆடுங்க பார்க்கலாம். எப்படி ஆடுங்க பார்ப்போம். அந்த ஆடுங்க, நீ ஆடுங்க, மூணு பேர் யார் ஆடுறது?
ஆமா.
நீ கைய அதான் அதேதான் அதேதான்.
தேவா தேவா ஜய மனோகர
கையா.
ஜய மனோகர ஜய மனோகர
ஜய மனோகர ஜய மனோகர
வா வா வா
வா வா வா வள்ளி மணாளனே.
பாபா பாபா வள்ளி மனோகர
வா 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 வள்ளி மணாளனே.
கால் மாட்டு.
வள்ளி மணாளனே வரம் தருவானே.
அதேதானே?
நாங்க ஆடிட்டோம். என்னடா ஆடிட்டா?
நீ ஒண்ணுதானே?
நாங்க ஆடிவிட்டோம்.
நீ ஆடுமா?
எனக்கு இன்னும் நாட்டியம் பத்தலை.
பத்தல ஆடு.
நான் ஏன்
ரெண்டாவது பாரு ஆடு.
சரி, நீங்க ஆடினால மெச்சின பரிசு வேணுமா உங்களுக்கு?
என்ன கூட
வந்து எனக்கு கடினு பெண்களுக்குரிய லட்சணத்தை கொடுக்க மாட்டியா? இல்ல, பெண்களுக்குரிய லட்சணம் அச்சம், நாணம், மடம், பயப்பு.
ஐயம்மா, நான் தான் பைப் வச்சிருக்கிறாங்க. பைப்பே கையில கொடுத்துரு. மோட்டர் சைக்கிள்
அச்சம், அச்சம், நாணம், மடம், பயப்பு.
நம்ம எஜமானுடைய பிள்ளை
நீ ஏன் குடுக்கலையா? நான் அறுத்து விடுவேன் நான். என் பாப்பா அதுக்கு மேல மோசமானவ.
பிரபல மாதிரி பேசுறேன்.
இல்ல இல்ல இல்ல
வரியா இல்லையான்ற மாதிரி நீ குடுவியா இல்லையான்ற கேட்குற.
கேளு.
இது எப்பயாவது இந்த வேஷம் வரும் எனக்கு ஒரு நாளைக்கு.
இருந்தாலும் மூவருமாக
அதான் கேட்கப்பட்டுக்கிறேன்.
மூவருமாக இதோ இனிமையாக நடத்துறீங்க.
ஆ ஆமா,
நீங்கள் போய் இல்லை போய் ஆடுங்கள். இல்லை நான் சற்று ஓய்வு எடுக்க வேண்டும். போங்க.
போய் எடுத்துட்டு போகலாம்.
எங்க ஓய்வு எடுத்தாங்க? ஓய்வு எடுக்க வேலை இல்லையே.
வேற ஒரு ஓய்வு எடுத்துருவான்.
அக்கா
நித்திரையாகினாரே
நீங்க பார்த்துட்டு வாருங்கள்.
அர்ஜுனராஜனே
நித்திரையாகினாரே
நித்திரையாகினார்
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 நித்திரையாகினாரே
அவர் மாதர்கள்
நித்திரையாகினாரே
குண்டு மேரிக்கு மாதர்கள்
நித்திரையாகினாரே மாதர்கள். அக்கா, இருந்தாலும் நான்கு தினத்திலே ஒருவருக்கு ஒரு நாள் ஒரு ஒரு விதம்.
ஆமா
அதனால் நேற்று என்னோட விதம் முடிந்து விட்டது.
ஆமா
அதுக்கு முன்தினம் தங்கையோட விதம் முடிந்து விட்டது.
ஆமா
இன்று தினத்திலே தங்களுடைய வீதம் இன்னைக்கு நீங்க தான் நடுநாட்டு செய்ய வேண்டும்.
நாட்டியம்.
அதனால் நாங்கள் இல்லறத்திலே இருந்து படிப்படியான வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஆ ஆ ஆ நான் சென்று நான் பார்த்து கொண்டு வருகிறேன்.
நீங்கள் இருக்க பார்த்துக்கொண்டு இல்லறம் வாங்க.
வேலையாகட்டும், ஒரு ஆள் கூட விடாத.
வாடி, நம்ம போய்கொண்டே இருப்போம். பறந்து விடுவோம்.
ஓ ஏனம்மா?
வா, கழுவி போட்டு கிடக்குது.
ஓ ஏன் அம்மா?
பொம்பளை பார்த்தா அப்படியே சொல்லு விடுறீ.
ஆமா, ஒழுங்கு அம்மா சொல்லி எனக்கு.
வாய் பழக்கம் பூசுவாயா.
ஆ சொல்லுமா.
இருந்தாலும்
ஆ
நாங்கள் பெண்கள், நாட்டிய பெண்கள் ஆடினோம்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
இந்த தினத்தில் வந்து எங்களுடைய வீதம் இது. அப்படி இந்த அர்த்தராத்திரி நேரத்தில் சோதிபுரம் நாளைக்கு ஒரு பெண் பிள்ளை தனியாக நான் எதற்காக வந்திருக்கேன் அப்படின்ற விளக்கம் உங்களுக்கு தெரிவதாது.
ஆ நேரத்தில் ஆமாம். ஆ ஏன் வந்தீர்? ஆமா. ஆ வாங்கலாமே, வாங்கலாம்.
ஆமா ஏது தூக்கமா? என் கண்ணால இருக்கு இன்னும் தூக்கமோ? என் கண்ணால இன்னும் தூக்கமோ?
கண்ணாலக்கு இன்னும் தூக்கமோ நீ எழுந்திரையா, கண்ணாலக்கு இன்னும் தூக்கமோ,
என் கண்ணால இருக்கு இன்னும் தூக்கமோ? கண்ணால இருக்கு இன்னும் தூக்கமோ?
கண்ணாலக்கு இன்னும் தூக்கமோ நீ எழுந்திரையா, கண்ணாலக்கு இன்னும் தூக்கமோ,
கண்ணால கண்மணியே கட்டி முத்த எனக்கு
நீ கட்டி முத்தந்தாரு எனக்கு.
கட்டி முத்த எனக்கு.
நவுதா நவுதா நகஜனதை
மாமா எழுந்துரு. யாரா உங்களுக்கு இவ்வளவு தூரம் எழுப்புறோம், எழுந்திருக்கிற. தூக்கம் என்னமோ மன ஏக்கம் என்னமோ,
தூக்கமென்னமோ மன ஏக்கமென்னமோ,
உனக்கு தூக்கம் என்னமோ மன ஏக்கம் என்னமோ,
தூக்கமென்னமோ மன ஏக்கமென்னமோ.
மன ஏக்கம் என்னமோ.
தாதாதைதாம்
மாமா மாமா
யாரு யாரா இது?
தெரியாதா? அவன் தான் பெண்ணு. யாருன்னு கேட்டா அதான் உனக்கு நான் என்ன பின்னா அப்படி நீ கேட்கறதுக்கு பார்த்து
பின்னுன்றான்.
ஏய், அரம்பை உர்வசி மேனகை திலோத்தமன் சொல்லக்கூடிய நாலு நாட்டியமார்கள்.
சொல்றா. 4 பேரும் ஊர்வசி.
அதிலே ஒரு விழாக்கூடிய ஊர்வசியாகப்பட்டு ஓடி வந்து என் நித்திரத்து கிடையாது.
ஆமாங்க.
ஏன் இருக்குது?
ஆ ஏமா
அது ஏன் கேட்டால்
ஏன் என்னாச்சு? ஏன்?
ஆ
இந்த பூலோகத்துல இப்படியும் ஒரு மனிதன் இருக்கின்றாரா?
அதாங்க அழகு அழகு.
அழகு,
ஆ
அதனால அதனால
உன்னுடைய அழகை பார்த்து நான் ரசிக்கிறேன்.
உள்ளத்தை பறிகொடுத்தாய்.
ஆமா, பட்டனைக்கு
அதனால் வேண்டி என்ன கேட்கிற?
என்ன வேண்டும்?
பட்டனைக்கு வாரும் கண்ணாளா.
பந்தனைக்கு வர.
ஆமா,
நீ யாரு பந்தனைக்கு வரன்றிய?
பஞ்சனைக்கு பஞ்சனைக்கு
வேண்டாம் வேண்டாம் கேளுமே.
வேண்டாம் வேண்டாம் கேளுமே.
நீ யார் எனக்கு என்ன வருவு ஒரு போய் வாங்க கூப்பிட கூப்பிடலாமா?
ஆமா, அது தப்பு தானே.
டேய், வெம்பு வாழ் விழால் பொய்யே,
அரம்பை ஊர்வசி மிளகை
பொய்ய
என்னது வெம்பு வாழ் விழால் பொய்யே, நேர் விழுந்தல்வாள் பொய்யே,
பொய்ய பொய்ய
பொய்ய பொய்ய
பம்பரம் என்பால் பொய்யே, சாகுரன் என்பால் பொய்யே, அம்பினை கொடிய கண்ணால் ஆயிரம் சிந்தையாலை நம்பின பேரெல்லாம் நாயினு கடைகள்.
ஆமா, பொய்யே கொடிய கண்ணால் சிந்தையாலே நாயனும் கடியாளாலே.
ஏன்னா பெண்ணை பார்த்த உடனே அந்த மாதிரி இச்ச பசங்க, ஒரு உதாரணம் சொன்னடா, இச்ச பசங்க நீ ஏன் என்ன
எப்படியா? ஆமா, நானா அப்படி சொல்றா ஒன்னே வச்சுக்க. நான் என்ன அது மாதிரி ஆள
அவன் அந்த மாதிரி ஆட வேண்டியதானே.
மணி 9 மணிலேருந்து போன் வந்து.
ஆதி மேல விட மாட்டான், அமராவதியும் விட மாட்டான்.
ஏய், அதனால் வேண்டி வெம்பு வாழ் விழால் போய் ஐயோ நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் செத்துருவான் பொய் அதெல்லாம்.
பொய்யே சும்மா பொய்.
ஆ.